அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான cricket அப்டேட்டில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள பரபரப்பான cricket அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அணியுடைய இளம் தொடக்க ஆட்டக்காரர் ஜெய்ஸ்வால் தற்போது உலகத்தில் அச்சமற்ற பேட்ஸ்மேனாக இருப்பதாக ஆஸ்திரேலிய நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் மிச்சல் ஸ்டார்க் சொல்லியிருக்காரு. இவர் மேலும் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, அது மட்டும் இல்லாமல் மிச்சல் ஸ்டார்க் கொடுத்த பேட்டியில் இன்னும் பல்வேறு பரபரப்பான விஷயங்களை பற்றியும் அவர் பேசியிருக்காரு. அது குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து இன்னும் சுவாரஸ்யமான பரபரப்பான cricket அப்ட அப்டேட்ஸையும் தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய அணியுடைய இளம் தொடக்க ஆட்டக்காரர் ஜெய்ஸ்வால் தற்போது உலகத்தில் அச்சமற்ற பேட்ஸ்மேனாக இருக்கிறதாக ஆஸ்திரேலிய நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் மிச்சல் ஸ்டார்க் சொல்லியிருக்காரு. அதாவது இந்திய Australia அணிகளுக்கு இடையே நடைபெற்ற முதல் TEST போட்டி அப்படிங்கிறது ஸ்டார் வீசிய பந்து தன்னிடம் மெதுவாக வருகிறது அப்படின்னு அவரிடம் ஜெய்ஸ்வால் தைரியமாகவே சொல்லியிருக்காராம். இதை கேட்ட ஸ்டார்க் சிரித்தபடி சென்று விட்டாராம். ஆனால் அப்போது உண்மையிலேயே நடந்தது என்ன அப்படிங்கிறத பற்றி தற்போது அவர் விளக்கமாக பேசியிருக்காரு. அதாவது Australia மண்ணில் முதல் முறையாக விளையாடும் ஜெய்ஸ்வால் எப்படி விளையாடுவார் என்பது குறித்து பலருக்கும் எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. தென்னாப்பிரிக்கா TEST தொடரில் பெரிய அளவில் அவர் ஜொ ஜொலிக்கலை அப்படிங்கிறதுனால வெளி ம வெளி மண்ணில் வந்து ஆஸ்திரேலியாவில் சிறப்பாக விளையாடினா மட்டும்தான் அவர் வந்து ஒரு சிறந்த வீரராக பார்க்கப்படுவார் அப்படிங்கிற நிலையும் இருந்திருக்கு. இப்படியான நிலையில் முதல் இன்னிங்ஸில் வந்து ரன் வந்து எடுக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா Australia வீரர் வந்து அதாவது எடுக்காமல் ரன் ஏதும் வந்து எடுக்காமல் அவர் வந்து ஆட்டத்தையும் இழந்தார். ஆனால் வந்து அடுத்த இன்னிங்ஸில் திரும்பி வந்து நூற்று அறுபத்தி ஒரு ரன்கள் எடுத்திருந்தார். அவர் வந்து தன்னை நிரூபித்தது மட்டும் இல்லாமல் Australia மண்ணில் Australia வேகபந்து வீச்சாளர்களிடம் தைரியமாக களத்தில் மோதியும் இருக்கார். அவரிடம் எதிர்பார்த்ததற்கு மேலே பேட்டிங்லையும் மன தைரியத்திலையும் செயல்பட்டு காட்டினார். தற்போது அவர் மீதான எதிர்பார்ப்பு இந்த தொடரில் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஜெய்ஸ்வால் பற்றி மிட்சல் ஸ்டார்க் கூறும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் மெதுவாக பந்து வீசுகிறேன் அப்படின்னு ஜெய்ஸ்வால் கூறியது உண்மையில் எனக்கு கேட்கல. இப்போதெல்லாம் நான் எதிரணி பேட்ஸ்மேன்களிடம் பேசுறதும் இல்லை, நான் முன்பு போல இந்த விஷயத்துல நடந்து கொள்றதும் இல்லை. நான் வீசிய ஒரு பந்தில் அவர் வந்து பிளிக் ஷாட் விளையாடினார். மீண்டும் அதே மாதிரி ஒரு பந்தை வீசி ஏன் அந்த ஷாட்டை விளையாடவில்லை அப்படின்னு கேட்டேன்.
அவர் அந்த பந்தை தடுத்து விளையாடினார். அப்போது அவர் என்னை பார்த்து சிரித்தார். நாங்கள் அதோடு அதை விட்டுட்டோம். ஜெய்ஸ்வால் இந்தியாவுக்காக நிறைய cricket விளையாடுவார், மேலும் வெற்றியும் பெறுவார். முதல் டெஸ்டில் சூழ்நிலைக்கு தகுந்தபடி விளையாடினார். முதல் இன்னிங்ஸில் நாங்கள் அவரை மலிவாக வீழ்த்தி விட்டோம். அதை அவர் ஏற்றுக்கொண்டார். அடுத்து அவர் சிறப்பாகவே விளையாடினார். அவர் தற்போது அச்சமற்ற இளம் வீரராகவும் இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா, அதாவது அடிலைட் நகரில் வந்து Australia மற்றும் India cricket அணிகள் மோதக்கூடிய இரண்டாவது டெஸ்ட் போட்டி நவம்பர் மாதம் ஆறாம் தேதி வந்து துவங்குதுங்க. இந்த டெஸ்ட் போட்டியை பா முடிஞ்ச வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ரோஹித் சர்மா ஒரு அதிரடியான பயன பயமளிக்கக்கூடிய முடிவை வந்து எடுத்திருக்கிறதாக வந்து சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா, India Australia அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி அடிலைட்டில் பகல் இரவு ஆட்டமாக நாளைக்கு தொடங்குதுங்க. பெர்த் மைதானத்தில் நடைபெற்ற முதல் போட்டியில் பும்ரா, சிராஜ், கே எல் ராகுல், நிதிஷ்குமார் ரெட்டி, ஜெய்ஸ்வால், கோலி ஆகியோரின் சிறப்பான ஆட்டத்தால் Australia அணி இருநூற்று தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வந்து படுதோல்வி அடைந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். சொந்த மண்ணில் ஒரு டெஸ்ட் தொடரின் தொடக்கத்திலேயே தோல்வி அடைந்து கடும் விமர்சனங்களுக்கு உள்ளான Australia அணி பிங்க் பால் டெஸ்ட் மேட்சில் தன்னுடைய வெற்றி கணக்கை தொடங்க தீவிரமாக தயாராகி வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மறுபக்கம் முதல் டெஸ்ட் பங்கேற்காத இந்திய அணியுடைய கேப்டன் ரோஹித் சர்மா அணிக்கு திரும்புகிறார். அதோடு ரோஹித் வந்து தன்னுடைய ஓப்பனிங் ஸ்லாட்டை வந்து முதல் டெஸ்ட் ஓப்பனிங்கில் ஆடிய கே எல் ராகுலுக்கு விட்டு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா, ஆஸ்திரேலிய சுழற்பந்து வீச்சாளர் நாதன் லயன் முதல் டெஸ்ட் போட்டியின் போது களத்தில் ஜெய்ஸ்வால் தன்னிடம் ஜோவியலாக ஸ்லெட்லிசிங்கில் ஈடுபட்ட சம்பவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த நாட்டு ரேடியோ சேனலில் வந்து அதை வந்து பகிர்ந்து கொண்ட நாதன் லயன், இளம் வீரர் ஜெய்ஸ்வால், நீங்கள் வந்து ஜாம்பவான், ஆனால் உங்களுக்கு வயதாகியிருக்கு அப்படின்னு நான் பந்து வீசும்போது சொல்லியிருக்கேன். அவர் வந்து நூற்றி இருபது ரன்களில் ஆடிக்கொண்டிருந்த போது இதை சொல்லியிருக்காரு. ஆனால் இது ஒரு நல்ல முறையிலான வேடிக்கையான நிகழ்வு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடந்த டெஸ்ட் போட்டியில் நூற்று அறுபத்தி ஒரு ரன்கள் குவித்த ஜெய்ஸ்வால் மிட்சல் ஸ்டார்க்கிடம் பந்து வந்து மெதுவாக வருகிறது அப்படின்னு கூறியது தொடர்பான வீடியோக்கள் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இளம் இந்திய cricket வீரர் யசஸ்வி ஜெய்ஸ்வால் மிக சிறப்பாக விளையாடி வருகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நெதன் லான் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு.
Australia, அதாவது குறிப்பாக வந்து Australia வுக்கு எதிராக பெர்த் மைதானத்தில் நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியில் வந்து முதல் இன்னிங்ஸில் டக் அவுட்டான அவர் வந்து இரண்டாவது இன்னிங்ஸில் நூற்று அறுபத்தி ஒரு ரன்கள் குவித்திருந்தார். அதனால் Australia மண்ணில் தனது அறிமுக போட்டியிலேயே அதிகபட்ச ஸ்கோர் பதிவு செய்த இந்திய வீரராகவும் ஜெய்ஸ்வால் சாதனை படைத்தார். மேலும் இருநூற்று தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் India வெற்றி பெறுவதற்கு அவர் முக்கிய பங்காற்றினார். அது மட்டும் இல்லாமல் முன்னதாக பார்த்தோன்னா அந்த போட்டியில் Australia வினுடைய அனுபவ வேகப்பந்து வீச்சாளர் மிட்செல் ஸ்டார்க்கு அவர் மிகச்சிறப்பாக எதிர்கொண்டு ரன்களையும் குவித்திருக்காரு. அப்போது ஒரு பவுண்டரி அடித்ததுக்கு அப்புறமா உங்களுடைய பந்து மிகவும் மெதுவாக வருது அப்படின்னு ஸ்டார்க்கிடம் அவர் சொன்னது அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்திருக்கு. ஏன்னா நூற்று நாற்பதுலேருந்து நூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடிய அவர் விராட் கோலி உள்ளிட்ட உலகின் டாப் பேட்ஸ்மேன்களுக்கு சவாலாக கொடுக்கும் பவுலராக அறியப்படுறாரு. அப்படிப்பட்ட அவரை பவுண்டரியை அடித்து ஜெய்ஸ்வால் நேருக்கு நேராக அப்படி சொன்னது ஆச்சரியமாக அமைந்திருக்கு. சொல்லப்போனா தாமாக இருந்தா ஸ்டார்க் மெதுவாக பந்து வீசினா வாயை மூடிக்கொண்டு விளையாடுவேன் அப்படின்னு முன்னாள் இங்கிலாந்து கேப்டன் அலைசர் குக் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் இருபத்தி ரெண்டு வயதிலேயே அவரிடம் அதை நேராக சொல்லும் அளவுக்கு ஜெய்ஸ்வால் பயமற்ற கிளாஸ் பிளேயர் அப்படின்னு அலெக்ஸ்டர் குக் சமீபத்தில் பாராட்டியும் இருந்திருக்காரு. இந்த நிலையில அதே போட்டியில ஜெய்ஸ்வால் தம்மையும் வயதானவர் என்று சொல்லி ஸ்டெல்ஜிங் செய்ததாக நேர்லையும் தெரிவித்திருக்காராம். இது பற்றி சென் ரேடியோவில் அவர் தெரிவித்தது என்ன அப்படின்னா, இளம் ஜெய்ஸ்வால் என்னிடம் வந்து நீங்கள் ஒரு லெஜெண்ட், ஆனால் நீங்கள் வயதானவர் அப்படின்னு சொன்னார். குறிப்பாக நூற்றி இருபது ரன்கள் அடித்திருந்த போது அவர் அப்படி சொன் அப்படி அவர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காரு. அவை அனைத்துமே வேடிக்கையாகவே இருந்துச்சு. அதற்கு நீங்கள் சொன்னதை பாராட்டுகிற நண்பா, ஆனால் நான் அந்த அளவுக்கு வயதானவராக உணரலை அப்படின்னு ஜெய்ஸ்வாலுக்கு பதிலளித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வகையில் இளம் வயதிலேயே செயலில் மட்டும் இல்லாமல் வாயிலையும் ஆஸ்திரேலிய ஜாம்பவான் வீரர்களுக்கு பதிலடி கொடுக்கும் அளவுக்கு ஜெய்ஸ்வால் தைரியமானவராக இருக்காரு. இதை அடுத்து Australia வுக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் India முன்னிலை வகிக்கிறாங்க. அடுத்ததாக அடிலைட் நகரில் இரண்டாவது போட்டி துவங்க இருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா சர்வதேச டெஸ்ட் cricket இல் வந்து இந்திய அணியுடைய கேப்டன் ரோஹித் சர்மா ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் மிடில் ஆர்டரில் களமிறங்க இருப்பது ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இதனால மிடில் ஆர்டரில் ரோஹித் சர்மாவினுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்திருக்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். Australia அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியுடைய கேப்டன் ரோஹித் சர்மா தொடக்க வீரராக களமிறங்க மாட்டார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. பெர்த் மைதானத்தில் நடந்த டெஸ்ட் போட்டியில் கே எல் ராகுல், யசஸ்வி ஜெய்ஸ்வால் இருவருமே இணைந்து மிகச்சிறந்த பார்ட்னர்ஷிப்பை அமைத்திருந்தாங்க. இதனால் தொடக்க கூட்டணியை மாற்ற வேண்டாம் அப்படின்னு பலரும் அறிவுறுத்தி வந்திருக்காங்க. கே எல் ராகுலின் ஆட்டம் தொடக்க வீரராக களமிறங்கும் போது உச்சத்தில் இருக்கிறதுனால இந்திய அணியுடைய கேப்டன் ரோஹித் சர்மா தனது இடத்தை விட்டு கொடுத்திருக்காரு. இதனால ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ரோஹித் சர்மா மீண்டும் மிடில் ஆர்டர்ல ஆட போகிறாரு. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டுல தான் ரோஹித் சர்மா மிடில் ஆர்டர்ல களமிறங்கியிருந்தார். அதையடுத்து தொடக்க வீரராக கொண்டு வரப்பட்டதுக்கு அப்புறம் தான் ரோஹித் சர்மாவால் இந்திய டெஸ்ட் அணியில் நிரந்தர இடத்தை பிடிக்க முடிஞ்சது. தற்போது மீண்டும் மிடில் ஆர்டர்ல களமிறங்க இருக்கிறதுனால அவரின் ஆட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் அதிகரித்திருக்கு. இதுவரைக்கும் மிடில் ஆர்டர்ல மட்டும் முப்பது போட்டிகளில் ரோஹித் சர்மா விளையாடியிருக்காரு. நம்பர் மூன்று பேட்டிங் வரிசையில் நான்கு போட்டிகளில் விளையாட இருக்க ரோஹித் சர்மா ஒரே ஒரு அரை சதம் உள்பட நூற்றி ஏழு ரன்களை சேர்த்தும் இருந்தார். அதே போல் நவம்பர் நான்குல ஒரு போட்டியில் மட்டும் விளையாடி இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா நான்கு ரன்களை மட்டும் எடுத்திருக்காரு. தொடர்ந்து நவ நம்பர் ஐந்தில் ஒன்பது போட்டிகளில் விளையாடி இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா மூன்று அரை சதம் உள்பட நானூற்று முப்பத்தி ஏழு ரன்களை விளாசியும் இருக்காரு.